2024 ஜூலை மாத பலன்கள்.
மேஷம்.
நேயர்களே, ஜூலை மாத பலன்கள். முதல் ராசியாக மேஷ ராசி ஜூலை மாதத்தில் எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகம் செவ்வாய் ராசியில் இருப்பது, இரண்டாம் பாவத்தில் குரு, மூன்றாம் பாவத்தில் சூரியன். சூரியன் சுக்கிரனுடன் இருக்கிறார். புதன் நாலாம் பாவத்தில். இந்த நிலைமை உங்களுக்கு பேர் புகழ் கொடுக்கும். அரசியலில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பேர் புகழ் கிடைக்கும். நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீர்களானால் உங்களுக்கு வெளிநாட்டு போகிற வாய்ப்புகளும் உள்ளன. ஏனென்றால் ராகு பகவானின் நிலைமை அதுபோல் இருக்குது. ஆனால் டிப்ரெஷன் பேஷண்ட் இருக்கிறவங்க, மனநோயாளிகளுக்கு ராகு 12இல் இருக்கும் பொழுது சகல வசதி இருந்தும் சிறிய சிறிய மனக்குழப்பம் இருக்கும். திருமணம் ஆவாத ஆண் பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்துவிட்டது. குரு பகவானின் அருள் உங்களுக்கு இருக்கின்றது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் தசைகள் நல்லா இருந்தால் உங்களுக்கு இந்த காலத்தில் திருமணம் நடக்கும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண் இருந்தால் உங்களுக்கு அங்கு ப்ரமோஷன் காத்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அங்கே உங்களுக்கு பேர் நல்லா இருக்கும், மரியாதை கிடைக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, இப்பொழுது உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் எல்லாமே வரும். உங்களுக்கு அங்கே வேலை டைம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். கோபம் செய்யக்கூடாது. லக்னத்திலோ ராசியிலோ செவ்வாய் இருக்கும் பொழுது மனிதனுக்கு திடீர் திடீர் என்று கோபம் வரும். அதனால் நீங்கள் கோபம் செய்யாமல் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த கோபம் செய்யாமல் இருந்தால் நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போய் வியாபாரம் செய்கிறதோ, அதனால் உங்களுக்கு பேர் புகழ் வர்றதோ, நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, உங்கள் விவசாயத்திலேருந்து உங்களுக்கு நல்ல லாபம் வர்ற காலத்தில் நீங்கள் கோபம் செய்யக்கூடாது. அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் சனி பகவானின் அருளால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு பாராட்டெல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் ஒரு சிறிய பரிகாரம் செய்யுங்கள்.
பரிகாரம்.
தினமும் துர்கை ஆலயம் சென்று துர்கைக்கு ஒரு தீபம் ஏற்றி கொண்டே வந்தால் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.